துளநாடு பதருக்கு ஐத்தனை அயினமான உண்டு ஊருகொஞ்சி பதர் ஒஞ்சி புடிட்டாண்ட ஜாகி தூது கெலவு கண்டொலிக்கு பதர்லெந்திரே ஆ கண்டொலூப ஐக்கு சரியாது ஆ பதர் ஒம்புண்டு கோடிபொட்டு நடுபொட்டு மல்லக்கண்ட எல்லைகண்ட குறிக்கண்ட தண்ட எத்திர கண்ட கிண்ணபாக்கிமார் நடுமஜல் கடைமஜல் கண்ட குழி கண்ட பிர்மார் எட்டிரெமார் பட்டைமார் பாதெட்ட கம்போ தேவசோ நேலண்டோட்டியண்டோ நீரது கைத்தல்த்தி கண்ட தைபரி கண்ட துதைபயல் கிரேபைல் தோடபரி உகியல்பரி கண்ட குயல்பரி கண்ட நீர் கண்ட உபரி கண்டபயுது பழக்கை மல்தின கண்டொலோ கர்மார் பயல் பணோலிபாயல் கொடியால் பயல் சங்கடிபைல் தாக்குடி பயல் கரெஞ்சியைல் பொய்யத்தபயல் மேரஜபைல் கனடபைல் ஜார்கிபயல் தடம்பை தைக்குலு மரகூலு புதர் பழக்கை மல்த்தது புண்கிதடி கண்ட குக்குதடி கண்ட புண்கே மார் கர்மார் பயல் மரத்த கண்ட தும்பெதடி உருக்கிபொட்டு மஞ்சுட்டி மார் பெலத்தடி ಗೋಳಿದಡಿ ಬಜೆಮಾರ್ ಕೇಪುಳ ಕಂಡ ನೆಕ್ಕಿದಡಿ ಅಂಡ ನರಮಾನಿನ ಪುದರ್ ಬಳಕೆ ಮಲ್ತದೆ ಅರಸುಲೆ ಕಂಡ ಸೆಟ್ರೆ ಬಯಲ್ ಹೆಗ್ಡೆ ಬಯಲ್ ಅರಸುಲೆ ಬಯಲ್ ಬಂಟಮಾರ್ ಅಮ್ಮನೊಟ್ಟು ಅಜ್ಜರೆ ಕಂಡ ಅಜ್ಜಿ ಕಡ್ಡ ಇಂಚ ಉಪ್ಪುಂಡು ತಿನ್ಪುನ ಸೇರಾದೆ ತಾರಿಕಂಡ ತುರೆ ತಾರಿ ಕಂಡ ಬಯಲ್ ಮನೋಲಿ ಮನೋಲಿಬಯಲ್ ಕಿರೆಂಗ್ ಬಯಲ್ ತಿಮ್ಮರೆ ಕಂಡ ಪುದರ್ದ ಪುದರದ ಕಂಡಲು ಪಿರಿಬಾಯಲ್ ಕುದುಕಮಾರ್ ಮುಂಗುಲಿ ಮಾರ್ ನಾಯಿಪೆಟ್ಟು ಇಂಚ ಪಾಕನು ಕಂಡುಲು ತುಳುನಾಡಿ ತುಯರ್ತಿಕ್ವ